சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். இதி விலபதி சூரௌ தத் பிரபந்த பிரபூர்த்தியா ஜகதுபகிருதி திருஷ்டியா ஜோஷமாசி தரிஷ்ச புனரபி கவிஹார ஸ்தானவாசாப்த பீதிஹி கபடதிஷணயேதம் கர்ஹதே மாத்ருவாச்சா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியின் 7ஆம் பத்து 2ஆம் திருவாய்மொழி திருவரங்கநாதன் விஷயமான கங்குலும் பகலும் என்ற பதிகத்தை நாம் அனுபவித்து வருகிறோம். இந்த பதிகம் முழுக்க 10 பாசுரங்களாலும் அடியார்களின் புலம்பல்களை தீர்த்து வைப்பவர் ரங்கநாதன் என்பதை நம்மாழ்வார் நமக்கு உணர்த்துகிறார். அதுல 5வது பாசுரம். இந்த பாசுரத்திலே இரணியனை அழித்தார் அல்லவா, நரசிம்மனாக வந்து இரணியனை அழித்து பிரகலாதனுடைய கஷ்டத்தை தீர்த்தார் அல்லவா, அது போலத்தான் பகவான் பக்தனுக்கு ஒரு துன்பம் என்றால், புலம்பல் என்றால், நம்மை துன்புறுத்தக்கூடிய நம்முடைய கவலைகள், கஷ்டங்கள், பாபங்கள் இது போன்ற இரணியன்களை எல்லாம் அழித்து பிரகலாதனை காத்தது போல் ஒத்தொத்தரையும் காப்பார், நம் புலம்பல்களை தீர்ப்பார் என்பதை உணர்த்தும் பாசுரம் 5வது பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். காட்சி பராங்குஷ நாயகி, நம்மாழ்வாருடைய பெண் பாவம். அந்த பராங்குஷ நாயகியை கையில் அழைத்து கொண்டு நேரா அந்த பராங்குஷ நாயகியின் தாய் திருவரங்கநாதன் சன்னதிக்கு வருகிறாள். ஆதிசேஷன் மீது பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். அந்த பெருமாள் திருவடியில தன் மகள் பராங்குஷ நாயகியை கிடத்திட்டு அந்த அம்மா கேட்கிறா, பகவானே, இந்த பொண்ணுக்கு உன் மீதான காதலை கொடுத்து இவளை இப்படி போட்டு வாட்டுகிறாயே, அன்று பிரகலாதன் என்ற ஒரு சிறுவனுக்காக தூணை பிளந்து கொண்டு ஒரு அவதாரம் எடுத்தாயே, இந்த பராங்குஷ நாயகிங்கிற சிறுமிக்காக ஒரு அவதாரம் எடுத்து வரமாட்டாயா, இவளை காக்க நீ வரமாட்டாயா என்று அந்த தாய் ஏங்கி பாடுவதுதான் 5வது பாசுரம். பாசுரத்தை பார்த்துருவோமா? சிந்திக்கும் திசைக்கும் தேரும் கை கூப்பும் திருவரங்கத்து உள்ளாய் என்னும் வந்திக்கும் ஆங்கே மழை கண்ணீர் மல்க வந்திடாய் என்று என்றே மயங்கும் அந்திப்போது அவுணன் உடல் இடந்தானே அலை கடல் கடைந்த ஆரமுதே சந்தித்து உன் சரணம் சார்வதே வலித்த தையலை மையல் செய்தானே. அந்த தாய் எவ்வளவு உருகி பெருமாள்கிட்ட கேட்கிறா பாருங்க. சிந்திக்கும் திசைக்கும் தேரும் கைகூப்பும் திருவரங்கத்து உள்ளாய் என்னும் வந்திக்கும் ஆங்கே மழை கண்ணீர் மல்க வந்திடாய் என்று என்றே மயங்கும் அந்திப்போது அவுணன் உடல் இடந்தானே அலைகடல் கடைந்த ஆரமுதே சந்தித்து உன் சரணம் சார்வதே வலித்த தையலை மையல் செய்தானே. அந்த தாய் சொல்றா, என் பொண்ணு இருக்காளே, சிந்திக்கும், சிந்திக்கிறாள், நினைத்து பார்க்கிறாள். எதனா உன்னோடு முன்பு கூடியிருந்த காலம், அந்த ரங்கநாதன்கிற தலைவன், இந்த பராங்குஷ நாயகி என்ற அந்த தலைவி, அந்த நாயகனும் நாயகியும் ஒன்று கூடியிருந்த காலத்தை எல்லாம் சிந்திக்கும். அவள் சிந்தித்து பார்க்கிறாள். சிந்தித்து சிந்தித்து இப்ப அந்த பெருமாள் பக்கத்துல இல்லையேங்கிற வருத்தத்துல திசைக்கும், திசைக்கும்னா கலங்கி போறா, மயங்கி போறான்னு அர்த்தம். அதனால இப்போ நீ இல்லை இல்லை என்ற அந்த வருத்தத்தாலே அதை சிந்திச்சு பார்த்து ஆனந்தப்படுறா. ஆனந்தப்பட்டவள் இப்ப நீ அருகில் இல்லாமையாலே மயங்கி கலங்கி விழுகிறாள். அதான் திசைக்கும், வருத்தம் கொண்டு கலங்கினாள். அப்புறம் தேரும், திடீர்னு தெளிந்து விடுகிறாள். இந்த சிந்திக்கும் திசைக்கும் கூட அம்மாவுக்கு கவலையா இல்லையா? தேரும், தேரும்னா தேறி வந்துட்டா, தெளிவா வந்துட்டான்னு அர்த்தம். அதை நினைச்சாதான் பயமா இருக்குங்கிறாளாம் அம்மா. இது என்னப்பா புரியலையே. சிந்திக்கும்னு ஏதோ சிந்தனையிலேயே பொண்ணு இருந்தா அப்ப அம்மா பயப்படலாம். திசைக்கும் கலங்கி மயங்கி விழறான்னா பயப்படலாம். தேரும் பொண்ணு எழுந்து நான் தெளிவா இருக்கேங்கிறா. இப்ப போய் யாராவது பயப்படுவாளான்னா நம்பிள்ளை ஈட்டுல இதை ரொம்ப சுவையா விளக்கியிருக்கார். அதாவது பராங்குஷ நாயகிக்கு திருவரங்கநாதன் மீது எவ்வளவு காதல்னு அம்மாவுக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட காதல் உள்ளவள் பெருமாள் பக்கத்தில் வந்தாலே ஒழிய தெளிவடைவதற்கு வாய்ப்பே இல்லை. இப்ப பெருமாள் பக்கத்துல இல்லாத போதும் இவ தெளிவா இருக்கான்னா ஒருவேளை பொண்ணுக்கு ஏதோ பித்து பிடித்திருத்தோ என்ன ஆபத்தோ அப்படின்னு பயப்படுறாளாம். ஏன்னா விரும்பின பொருள் பக்கத்துல இல்லாத போது ஒருத்தர் அழுதுன்னு இருக்கிறது தான் நார்மல், மயங்கி விழுவது கூட நார்மல் தான். ஆனா சரி, அந்த வருத்தத்திலிருந்து மீண்டு வருவதுங்கிறது வேற, பட் ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நடக்கும். திடீர்னு தேரும் தெளிவாயிடுறான்னா என்ன அர்த்தம்னா, ஒருவேளை ஏதோ பிரம பிடிச்சு பெருமாள் பக்கத்துல இருக்காருன்னு இவளா ஏதோ கற்பனை பண்ணி கொண்டு வாழ்கிறாள்னா அப்ப இன்னும் ஏதோ பித்தேறின நிலைதானே, அது இன்னும் வருத்தம் முற்றிய நிலை என்றுதானே நாம் கருத வேண்டும். அதனாலதான் சிந்திக்கும், சிந்திச்சு பார்த்ததை நினைச்சு நான் கொஞ்சம் கவலைப்பட்டேன், திசைக்கும் கலங்கினதை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டேன், தேரும் தெளிவானதை நினைச்சு அதை விட அதிகமா கவலைப்பட்டேன். சிந்திக்கும் திசைக்கும் தேரும். ஆனா மூன்று நிலையிலும் ஒண்ணு மட்டும் மாறல, கை கூப்பும். அந்த கை கூப்பினபடிதான் இருக்கான். ஏன்னா நம்முடைய சொரூபம் நம்ம பகவானுக்கு அடியார்கள், அவனை நோக்கி கை கூப்பிட்டு இருக்கணும். சிந்திக்கும் போது கூட ஆஹா அந்த பகவான் எப்படியெல்லாம் என்னோடு சேர்ந்திருந்தான் நினைச்சுன்னு சிந்திக்கிறாளாம். திசைக்கும் மயங்கி விழும்போது கூட கை கூப்புவது என்பது மாறவில்லை. இப்போ தெளிந்து எழுவது போல் எழுகிறாள், அப்போதும் பகவானை நோக்கி கை கூப்பின்றிருக்கா. அப்படி கை கூப்பும், சிந்திக்கும் திசைக்கும் தேரும் கை கூப்பும். யாரை நோக்கி கை கூப்புறான்னா திருவரங்கத்து உள்ளாய் என்னும், திருவரங்கத்து ஸ்ரீரங்கம் என்னும் க்ஷேத்திரத்திலே உள்ளாய் கோவில் கொண்டவனே என்னும் என்று சொல்லும் என்று சொல்கிறாள். வாயார கூப்பிடுறாளாம், ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டவனே. ஏன்னா எங்களுக்காகத்தானே வைகுண்டத்தை விட்டு பார்க்கடலை விட்டு ராமன் கிருஷ்ணன் என்ற அவதாரங்களையும் கடந்து அந்தர்யாமின்னு எங்க உள்ள எல்லோருக்கும் உள்ளே இருந்தாலும் எல்லாவற்றையும் மீறி திருக்கோவில்ல கண்ணால் காணும்படி வந்து எழுந்தருளினாயே, திருவரங்கத்து உள்ளாய், ஸ்ரீரங்கத்துல நீ வந்து எழுந்தருளினதுக்கு ஏதாவது பிரயோஜனம் வேண்டாமா? என்னை காத்தால் தானே பிரயோஜனம். ஸ்ரீரங்கத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறமும் பராங்குஷ நாயகியை கைவிட்டுட்டேன்னு சொன்னா இதுக்கு வராமையே இருக்கலாம்னு சொல்லுவான் இல்லையா ஒரு நகைச்சுவை, பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கலாங்கிற மாதிரி நீ வைகுண்டத்திலேயே இருந்திருக்கலாமேப்பா. திருவரங்கத்து உள்ளாய் என்னும் ஸ்ரீரங்கத்துக்கு வந்துட்ட, இன்னும் காப்பாற்றவில்லையா என்று ஏங்கி கூப்பிட்டு வந்திக்கும். வந்திக்கும்னா வந்தனம் செய்கிறாள்னு அர்த்தம். வந்தனம்னா பகவானை வணங்குதல், விழுந்து சேவித்தல், நமஸ்காரம் செய்தல், அதற்கு வந்தனம்னு பேரு. துதி செய்வதையும் வந்தனம் என்று சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு. அப்ப வந்திக்கும் என்றால் வந்தனம் செய்கிறாள், பகவானை விழுந்து வணங்குறா, துதி செய்கிறாள், ஸ்ரீரங்கம் வரைக்கும் வந்துட்டு என்னை காப்பாத்தாம இருக்கலாமான்னு கேட்கிறா. அப்ப சிந்திக்கும் திசைக்கும் தேரும் கைகூப்பும் திருவரங்கத்து உள்ளா என்னும் வந்திக்கும். ஸ்ரீரங்கத்துல இவ்வளவு தூரம் தேடி வந்துட்டு பிரயோஜனம் இல்லாம பண்ணலாமா என்று சொல்லி பகவானை வணங்கி துதி செய்கிறாள். அப்படி துதிக்கும் போதே அந்த பகவத் குணங்களை நினைச்சு, ஏன்னா பகவானுடைய நாமங்கள் குணங்களை எப்ப பாட ஆரம்பிச்சுட்டோமோ உடனே கண்கள்ல கண்ணீர் வரணுமே. ஆங்கே மழை கண்ணீர் மல்க, ஆங்கேனா அந்த நேரத்திலே அப்பொழுதேன்னு அர்த்தம். எப்ப வந்திக்கும் அவனை வணங்கி துதிக்க ஆரம்பிச்சாலோ உடனே அந்த நேரத்திலேயே ஆங்கே அப்பொழுதே மழை கண்ணீர் மல்க. மல்கன்னா பொங்கி வர நிறைந்திருக்குன்னு அர்த்தம். மழை கண்ணீர்னா மழை எப்படி வானத்திலிருந்து தாரதாரையா தாரதாரையா மேகம் மழையை கொட்டுமோ அது போல பராங்குஷ நாயகியின் கண்களில் இருந்து தாரதாரையா மழை போல் கண்ணீர் வருகிறது. மழை தண்ணீர் பூமிக்கு வந்ததை பார்த்திருப்பீர்கள், மழை கண்ணீர் மல்கி வருகிறது. அப்படி கண்ணீர் சிந்துகிறாள். கண்ணீர் சிந்தியபடி வந்திடாய் என்று என்றே மயங்கும். வந்திடாய், வந்திடாய்னா வாராய், என்ன நோக்கி வா, கூப்பிடுறாளாம் பெருமாளை. அப்படியே என் மனக்கண்ணில் தெரிகிறாயே, உன் குணங்களை அனுபவிக்கிறேன், உன் நாமங்களை பாடுறேன், கண்ணுக்கு எதிரே மட்டும் வரமாட்டேங்கிறியே, வந்திடாய் வா வா. ஒரு முறை அழைப்பதோடு அவள் நிற்பதில்லை. வந்திடாய் என்று என்றே, என்றுனா என்று அழைத்துன்னு அர்த்தம். என்று என்றேனா என்று அழைத்து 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 மீண்டும் மீண்டும் ரங்கநாதாவா ரங்கநாதாவா ரங்கநாதாவா, என் தலைவா என்னோடு கூடியிருந்து அப்புறம் பிரிஞ்சு போயிட்டியடா, மீண்டும் என்னோடு வா என்று என்றே இப்படி மீண்டும் மீண்டும் கூப்பிட்டு பெருமாள் வரல. அந்த துக்கத்துல மயங்கும், பழையபடி மயங்கி விழுந்துட்டாளாம். அப்போ சிந்திக்கும் திசைக்கும்லே ஒரு முறை மயங்கி விழுந்துட்டா. மயங்கி விழுந்தவள் மறுபடியும் தேர்ந்து எழுந்து திருவரங்கநாதனேன்னு கூப்பிட்டு அவன் குணங்களையும் நினைச்சு வாயார பாடி வந்தனை செய்து கண்ணீர் மல்கி வான்னு கூப்பிட்டுட்டு இப்பவும் வரலங்கிறதுனால மறுபடியும் மயங்கி விழுந்துட்டா. ஒரு பொண்ணு உன்னை எவ்வளவு தடவை கூப்பிடுவா? அந்த அம்மா கேட்கிறா. ஏன்னா இதுவரை இந்த பாட்டுல பாருங்க, முதல் 2 அடிகள் மகள் பேசினது, அடுத்த 2 அடி அம்மா கேட்கிறா. இப்படி என் பொண்ணு மயங்கி விழுந்து கிடக்காளே, ஒரு பொண்ணு உன்னை எத்தனை தடவை தான் கூப்பிடுவோம்? முதல் பாட்டுல இருந்து நானும் சொல்லிட்டு இருக்கேன், இத்தனை தடவை கூப்பிட்டு நீ வரமாட்டாயான்னு ரங்கநாதன்ட்ட கேட்டா பெரிய பெருமாள் பதில் சொன்னாராம், அப்படியெல்லாம் கூப்பிட்டா உடனே வரணுமான்னார். அதுக்கு அந்த தாய் பதில் சொல்றாளாம், ஏன் பிரகலாதன் இந்த தூண்ல பகவானை பார்க்கிறேன் ஸ்தம்பே திருஷ்யத்தேன்னு சொல்லும் போது அந்த பக்தனுடைய வாக்கை மெய்ப்பிக்க வேண்டும். சத்தியம் விதாத்தும் நிஜபிருத்திய பாஷிதம்னு அந்த பக்தனுடைய வார்த்தை பொய்யாக கூடாதுங்கிறதுக்காக தூண்லேருந்து வந்தாயே, அதெல்லாம் என் பெண்ணுக்கு பண்ண மாட்டாயா? அந்திப்போது அவுணன் உடல் கிடந்தானே. நரசிம்ம அவதாரத்தில் செய்ததை ஸ்ரீரங்கத்துல பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? நரசிம்ம அவதாரத்தில் அந்திப்போது, அந்திப்போதுன்னா சந்தியாகால வேளை, அதாவது சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய நேரம், டஸ்க்னு சொல்றோம் இல்லையா, அந்த நேரத்தில் தூணை பிளந்து கொண்டு எந்த தூண்ல இருக்கானான்னு இரணியன் கேட்டானோ, எந்த தூண்ல பகவானை காண்கிறேன்னு பிரகலாதன் சொன்னானோ, அந்த தூணை பிளந்து கொண்டு நரசிம்மனாக தோன்றி அவுணன், அவுணன்னா அசுரன் அர்த்தம், அசுரனாகிய இரணியனுடைய உடல், அவனுடைய உடம்பை இடந்தானே, இடந்தான்னா பிளந்தான்னு அர்த்தம். இரணியனுடைய உடம்பை உன்னுடைய நகத்தாலே கிழித்து பிளந்து அவனை வதம் பண்ணாயே. அப்போ ஒரு சிறுவன் அழைத்தால் வருவாய், சிறுமி அழைத்தால் வரமாட்டாயா? அவன் ஒரு முறை சொன்னதற்கே வந்தாய், இவள் பல முறை அழைத்தாலும் வரமாட்டாயா? ஓ, ஒருவேளை தந்தையால் ஆபத்துன்னா தான் வருவாயா, உன்னாலேயே ஆபத்து என்றால் வரமாட்டாயா? அல்லது பிரகலாதனை போல் ஞானத்தால் தெளிந்திருப்போருக்குத்தான் வருவாயா? பராங்குஷ நாயகி போல் பக்தியால் கலங்கி இருப்போருக்கு வரமாட்டாயா? இல்ல நீ என்ன அளவுகோல் வச்சிருக்க? அன்று பிரகலாதனுக்காக அந்திப்போது அவுணன் உடல் கிடந்த நீ இந்த பராங்குஷ நாயகிக்காக ஒரு பொழுது வருவதிலே என்ன குறை? பிரகலாதனை பல முறை நீ காத்திருக்கிறாய். இரண்யகசிபு உனக்கு விஷத்தை கொடுத்தான், நெருப்புல தள்ளினா, மலை உச்சியிலேருந்து தள்ளினா, கடல்ல போட்டான், பட்னி போட்டான், பாம்பை கடிக்க வச்சான், யானையை மிதிக்க வச்சான், சூலத்தால குத்த சொன்னான், எத்தனை பண்ணா, ஒவ்வொரு முறையும் அவனை காத்த நீ ஒரே ஒரு முறை தனக்கு தரிசனம் கொடுக்க மாட்டாயான்னு எங்கிட்டு இருக்க பராங்குஷ நாயகியை காக்க மாட்டாயா? அந்திப்போது அவுணன் உடல் இடந்தானே. ஏன் தேவர்களையெல்லாம் காக்கும் நீ இவளை காக்க மாட்டாயா? அலைகடல் கடைந்த ஆரமுதே. அடுத்து சொல்றா பாருங்க, தேவர்களுக்காக அலைக்கடல், அதாவது அலைகள் ஓடக்கூடிய திருப்பாற்கடல், அந்த பார்க்கடலை கடைந்த, பார்க்கடலை தேவர்களுக்காக நீயே கடைந்து, ஏன்னா முதல்ல தேவர்கள் அசுரர்களும் தான் கடைந்தா, அவளுக்கு தெம்பு இல்லை. அப்புறம் பெருமாள் தானே களத்துல இறங்கி நானே கடைகிறேன் என்று அலைகடல் கடைந்த, தேவர்களுக்காக அந்த அலைகள் பாயக்கூடிய அந்த திருப்பாற்கடலை கடைந்து கொடுத்த ஆரமுதே. ஆரமுதுன்னா திகட்டாத அமுதம்னு அர்த்தம். அந்த தேவர்கள்லாம் எப்படிப்பட்டவான்னா, அந்த கடல்ல இருந்து பார்க்கடல்ல இருந்து ஒரு உப்புச்சாறு ஒண்ணு வந்தது, இதைத்தான் அமுதம்னு நினைச்சுன்னு அவ வாங்கிட்டு போயிட்டா. ஆனா உண்மையான அமுதம் யாருன்னா ஆறாத அமுதம், திகட்டாத அமுதம், ஆறமுதம், அருமையான அமுதம்னா அது நீதான். அப்போ ஏதோ ஒரு உப்புச்சாறு அமுதம்னு கற்பனை பண்ணிட்டு இருக்கக்கூடிய தேவர்களுக்காக கூட கடலையெல்லாம் கடைந்தாயே, ஆறாவமுதமான நீதான் வேணும்னு விரும்புறா என்னுடைய மகள். ஆறாவமுதாய் அடியேனாவி அகமே தித்திப்பாய்ன்னு முன்பே சொன்னாள். அப்படிப்பட்ட பொண்ணுக்கு ஒன்னும் அனுகிரகம் பண்றதா தெரியலையே. அப்போ ஏதோ ஒரு உப்புச்சாறை அமுதம்னு கருதுவோர்க்கு அலைகடல் கடைந்த உன்னையே ஆறமுதே அமுதம் என்று கேட்பவளுக்கு அனுகிரகம் பண்ணாமல் இருக்கிறாயே, இது நியாயமா? இவ அப்படி என்னப்பா ஆசைப்பட்டுட்டா? சந்தித்து உன் சரணம் சார்வதே வலித்த தையலை மையல் செய்திட்டானே. சந்தித்து உன் சரணம் சார்வதே வலித்த தையலை மையல் செய்தானே. என் பொண்ணு அப்படி என்னப்பா ஆசைப்பட்டுட்டா? சந்தித்து உன்னை சந்திக்க வேண்டும், அதாவது தரிசிக்க வேண்டும், உன்னுடைய தரிசனம் பெற வேண்டும்னு ஆசைப்பட்டா. தரிசனம் பெற்று உங்ககிட்ட வேற ஏதாவது வரம் கேட்டாளா? இல்ல, உன் சரணம் உன் திருவடிகளை சார்வதே, அதில் நன்றாக போய் பொருந்த வேண்டும், சேர வேண்டும். அப்போ உன்னை சேவிக்கணும், உன் திருவடிகளிலே சேர்ந்து உனக்கு கைங்கரியம் பண்ணணும். சந்தித்தல், உன் சரணம் சார்தல், இந்த ரெண்டை தவிர வேற எதையுமே ஆசைப்படலையே. அதுவும் எப்படி வலித்த, வலித்தனா வலிமையான உறுதிப்பாடு, மனசுல வலிமையான எண்ணம், பகவானை சேவிக்கணும், அவன் திருவடிகளை அடைந்து தொண்டு செய்யணும், இதை வலிமையாக எண்ணிக்கொண்டிருந்தாள் என்னுடைய பெண். அப்படிப்பட்ட தையலை, தையல்னா பெண்ணுன்னு அர்த்தம் தமிழ்ல, தையலை, அப்படிப்பட்ட இந்த தையலாகிய இந்த பெண்ணை போய் அவ வேற என்னப்பா ஆசைப்பட்டா? உன்னை சேவிச்சு கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா. அந்த தையலை, அந்த பெண்ணை போய் மையல் செய்தானே, அவளுக்கு போய் துன்பத்தை கொடுத்து அவளை மயங்கி விழ வைத்து விட்டாயே. மையல்னா மயக்கம்னு அர்த்தம். மையல் செய்தானேனா அவளை போய் மயங்க வச்சுட்டியப்பா, இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டியே, இது நியாயமா? இப்படி நீ செய்யலாமா? அப்ப பிரகலாதனுக்கு அருள் புரிந்த நீ பராங்குஷ நாயகிக்கு அருள் புரிய வேண்டாமான்னு தாயார் கேட்கிறாள். அதுதான் இந்த ஐந்தாவது பாசுரம். சிந்திக்கும் திசைக்கும் தேரும் கைகூப்பும் திருவரங்கத்து உள்ளா என்னும் வந்திக்கும் ஆங்கே மழைக்கண்ணீர் மல்க வந்திடாய் என்றென்றே மயங்கும் அந்திப்போது அவுணனுடல் இடந்தானே அலைகடல் கடைந்த ஆரமுதே சந்தித்து உன் சரணம் சார்வதே வலித்த தையலை மையல் செய்தானே. என் பொண்ணு உன்னையே நினைக்கிறா, அதுக்கப்புறம் கலங்கி மயங்கி விழறா, அதுக்கப்புறம் தேறுகிறாள். அதை பார்க்கும்போது என்னடா தெளிவா இருக்காளேன்னு எனக்கு இன்னும் பயமா தான் இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கநாதான்னு உன்னை கூப்பிடுறா, உன்னை வணங்குறா, கண்கள்லேருந்து கண்ணீர் விடுறா, வாவான்னு சொல்றா, நீ வரலன்ட்டு மயங்கி விழுந்துடுறா. பிரகலாதனுக்காக வந்த நீ இவளுக்காக வரக்கூடாதா? உப்புச்சாறை விரும்பியோருக்கு காரியம் செய்த நீ ஆறாவமுதமான உன்னை விரும்புபவளுக்கு அனுகிரகம் பண்ண மாட்டாயா? அவ என்னடா கேட்டா, உன்னை சேவிக்கணும், உன் திருவடிகளோடு சேரணும்னு ஆசைப்பட்டா. அப்படிப்பட்ட இந்த பெண்ணை போய் மையல் செய்தானே, இப்படி போட்டு அவளை மயக்கி கன்ஃபியூஸ் பண்ணி அவளை கலங்கி விழ வைத்து விட்டாளே, இப்படி நீ செய்யலாமான்னு தாயார் கேட்பதுதான் ஐந்தாவது பாசுரம். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். தியாத்வா முஹ்யத்யமோஹா நமதி ரச்சயதி ஸ்வஞ்சலிம் ரங்கநாதேதி ஆஹாத்ராஸ்ராவிலாட்சம் வததி நிகடமே ஹீதி தூக்த்வைதி மோகம் சாயம் ஹைரண்ய தேகோத்தலன மதித சத் வீச்சிவார்தேதி போக்யா பிராப்ய த்வத்பாத யுக்மாஸ்ரய திருடசுதனும் பிராப்தமோகாம் விதாயின். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், she thinks, faints, joins hands and says, O the Lord of Srirangam, and worships you. Then she rains tears, says, come, come, and faints. O the Lord that tore the body of the demon at dusk, O the elixir that churned the ocean, why did you mesmerize this girl who wanted to meet you and join your feet என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரத்துல பராங்குஷ நாயகியின் தாய் சொல்றா, நீ கருணை உள்ளவன் தான்ப்பா, பெருமாள்கிட்ட போய் கருணை இல்லைன்னு சொல்லக்கூடாது. பராங்குஷ நாயகியும் உண்மையாக உன்னை காதலிப்பவள் தான். அப்படி இருந்தும் இவ சேரலைன்னா இதுக்கு மூணாவதா வேற ஒரு காரணம் இருக்குங்கிறான். என்ன காரணம்? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
சிந்திக்கும் திசைக்கும் தேரும் கை கூப்பும் திருவரங்கத்துள்ளாய் என்னும் வந்திக்கும். சிந்திக்கும் திசைக்கும் தேரும் கை கூப்பும் திருவரங்கத்துள்ளாய் என்னும் வந்திக்கும். ஆங்கே மழை கண்ணீர் மல்க வந்திடா என்றென்றே மயங்கும் அந்தி போது அவுணனுடலிடந்தானே. அலைக்கடல் கடைந்த ஆரமுதே அந்தி போது அவுணனுடலிடந்தானே. அலைக்கடல் கடைந்த ஆரமுதே சந்தித்து உன் சரணம் சார்வதே வலித்த தையலை மையல் செய்தானே. சந்தித்து உன் சரணம் சார்வதே வலித்த தையலை மையல் செய்தானே.